Hello friends, நம்ம இன்றைக்கி மீல் மேக்கர் கிரேவி பார்க்க போகிறோம். ஒரு கிண்ணத்தில் நல்லா சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம மீல் மேக்கர்லாம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மீல் மேக்கர்லாம் போட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு வெள்ளைப்பூடு, ஒரு இஞ்சி, ஒரு தக்காளி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டை மட்டும் போட்டுக்கோங்க. தக்காளி வந்து நம்ம வதக்க போகிறோம். இது மட்டும் நம்ம ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் வச்சுக்கோங்க. அப்புறமா அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டை இது கூட சேர்த்து ஊற்றிக்கோங்க. வெங்காய பேஸ்ட்டை ஊற்றி பச்சை வாடை போகிற தண்டிக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயத்தில் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியும் போட்டுக்கோங்க. நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம இது கூடயே வெங்காயம் நம்ம அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இது இது கூடயே கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலு முதிப்பருப்பு போட்டுக்கோங்க. நம்ம இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை இதையும் போட்டுக்கோங்க. இது நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே வத்தப்பொடி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி போட்டுக்கோங்க. மல்லிப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மசாலா ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த கிரேவியோட. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க முதிப்பருப்பு, வேர்க்கடலை, பொரிகடலை பேஸ்ட்டையும் இந்த இது கூட சேர்த்து ஊற்றி நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜார்லேயே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி அலசி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு கரெக்டாக நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மீல் மேக்கர் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா ஒரு இதை எடுத்து கையில் வச்சு நல்லா நசுக்கிக்கோங்க, தண்ணியெல்லாம் வந்துடும். இப்போ அது வந்ததை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மீல் மேக்கரும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மீல் மேக்கர்லாம் புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம புழிஞ்சு வச்சுருக்க மீல் மேக்கர் ஃபுல்லாக இந்த குழம்புக்குள்ளே போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மீல் மேக்கர்லாம் போட்டாச்சு. இப்போ மீல் மேக்கர் போட்டு இந்த குழம்பு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம இது கூடயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை நல்லா திக் பேஸ்ட்டாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நமக்கு கிரேவிக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், அதுக்காக நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். அரிசி மாவு கலவையும் நம்ம அந்த குழம்புல ஊற்றிக்கோங்க. ஊற்றியாச்சு. இப்போ இதையும் நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா திக்கானோடனே நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். திக்கானதே பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்மளோட மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி ஸோ சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.